நிகழ்ச்சி நடுநிலையாளர் அவர் பார்க்கும்போது எது நியாயம்னு தெரியும்ல யாராக இருந்தாலும். ஆங்கரிங் பண்ணுறவங்களுக்கு தெரியாதா எது உண்மை எது பொய்ன்னு? ஸோ அந்த வகையில் அவர் வந்து இப்போ கேட்கும்போது இவர்களால் பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியலன்னா இப்போ கடிச்சு போகிறான்றாங்க. அப்போ இவனுக்கு நாய்க்கு என்ன இருக்குது வித்தியாசம்? எதுக்கு போனேன்? போய் தோத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வழக்கு போடுறது, அவனை கொல்ல பார்க்குறது, அவனை கொலை மிரட்டல் விடுறது, இதெல்லாம் வந்து இந்த திருட்டு கும்பல் பண்ணுற வேலை. ஏன்னா மனுஷன் வாழ்கிறதுக்கு இங்கே வழி கிடையாடா இல்லை. தெருநாயை பற்றி நீ ஆதரவாக பேசுகிற, அது யாரை கடிக்குது? உன்னையவா கடிக்குது? நாயை லவ் பண்ணுங்கள், மனுஷன் லவ் பண்ணுங்கள், பக்கத்து வீட்டு யாரை வேணாலும் லவ் பண்ணுங்கள், அது உங்களோட சுதந்திரம், உரிமை. ஆனால் உன் விரல் வந்து என் மூக்கில் வந்து படக்கூடாதுல்ல, அதுக்கு நீ எப்படி ஜவாப்தாரி ஆக முடியும்? நீ உங்கள் வீட்டில் நாய் வளங்க, உங்கள் வீட்டில் இப்போ அன்பாக வளங்க, அதுக்கு என்ன வேணாலும் பிரியாணி கூட 3 வேளைக்கு போடுங்க. ஆனால் எங்கேயோ எவனோ கடி வாங்குறான், ஏதோ ஒரு நாய் கடிக்கிறதுக்கு சப்போர்ட்டாக அவங்க வந்து பேசினாங்கன்னா அது எப்படி? என் கூட வா, கூப்பிட்டு போகிறவன் எந்தெந்த தெருவில் வந்து உன்னை நாய் கடிக்குதா இல்லையான்னு பார்ப்போம், நான் சொல்கிற இடத்துக்கு நீ போ.
இதில் கோபி அவர் வந்து நைட்டு 10 மணிக்கு மேலே எதுக்கு வரீங்க அப்படின்னு கேட்குறேன்.
அவன் ஒரு மெண்டலுங்க, ஒரு கூறுகட்ட தூவன். இந்த மாஃபியா கும்பல் இன்டர்நேஷ்னல் லெவலில் நெட்வொர்க், அவங்ககிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குது, இதில் ஏகப்பட்ட வருமானம் இருக்குது. தெருநாய்க்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கலாம், ஆனால் தெருநாயை வச்சு கேம் ஆடுறவனுக்கு பெரிய அளவில் இன்கம் வரும். ஸோ இதனாலே ஒரு பெரிய குரூப்பு, இவங்க ஒரு சாதாரண ஆட்கள் கிடையாது, இன்டர்நேஷ்னல் லெவலில் லிங்க் உள்ளவங்க. இவங்களோட நூல் வந்து அங்கேருந்து வரும், சரியா? ஸோ அதனால் வந்து இவங்க வந்து யாரை எதிர்த்து வேணாலும் இது பண்ணுவாங்க. நாட்டு மாடுகளை அழித்து இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மாஃபியா கும்பலோட டையை போட்டு தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை வாங்கணும்னு முயற்சி பண்ணி கடைசியில் தடுக்கப்பட்டு மிகப்பெரிய போராட்டமாக, மக்கள் போராட்டமாக அது உருவெடுத்து வெடிச்சு செதறிச்சு. இப்போ நாய் நாய் நீங்கள் சொல்லணும்னா அமெரிக்காவில் தெருநாய் இருக்கான்னு கேளுங்க, லண்டனில் இருக்கா தெருநாய்? அப்புறம் இங்கே எப்படா வர்றீங்க நீங்கள் அப்படின்னா, வளரும் நாடுகளில் ஆட்டையை போடுறது, அந்த கும்பல்கிட்ட காசை வாங்கிட்டு இங்கே ஒரு கும்பல் செயல்படுது. எல்லாமே கலப்பின நாய்கள், அது நாய் கிடையாது. அது வீட்டில் வளர்க்குறது எதுவுமே நாய் இனமே கிடையாது. அந்த அந்த ப்ரீடில் எதுவுமே தவிர இது வந்து இந்த கிராஸ் ப்ரீடை வச்சு மாஃபியாக்கள் தயாரிக்கிறது தான் அந்த நாய்கள். கொடூரமான நாய்களை தயாரித்து பல லட்சம் அழகான நாய் அப்படி இப்படின்னு சொல்லி.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், 2 நாட்களாக தமிழ்நாட்டில் தெருநாய் பிரச்சனை அதிகமாகிருச்சுன்னு பார்க்கலாம். அதில் இன்னைக்கு காலையில் கோபிநாத் அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கியிருக்காங்க. அண்ட் வீடியோவையும் தூக்க சொல்லி ஆர்டர் வந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை முதல்ல எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, வீடியோ தூக்க சொல்லி ஆடுறது அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச மாஃபியா கும்பல் தனியாக நீங்கள் லவர், அதாவது நீங்கள் நாய்களை நேசிக்கிறதோ, பூனையை நேசிக்கிறதோ, எலியை நேசிக்கிறதோ அது வேறு. அது மனிதன் வந்து ஒரு ஒரு விஷயத்தை மேலே ஒரு அன்பு வைக்கிறான், பாசம் வைக்கிறான்றது வேறு.
ஆமா.
ஆனால் வந்து இதில் வந்து மாஃபியா கும்பலும் இருக்குது. இந்த மாஃபியா கும்பல் இன்டர்நேஷ்னல் லெவலில் நெட்வொர்க் இருக்குது.
ம்.
அவங்ககிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குது, இதில் ஏகப்பட்ட வருமானம் வருது. தெருநாய்க்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கலாம், ஆனால் தெருநாயை வச்சு கேம் ஆடுறவனுக்கு பெரிய அளவில் இன்கம் வரும்.
ம். ஆமா.
ஸோ இதனாலே ஒரு பெரிய குரூப்பு, இவங்க ஒரு சாதாரண ஆட்கள் கிடையாது, இன்டர்நேஷ்னல் லெவலில் லிங்க் உள்ளவங்க.
ம்.
இவங்களோட நூல் வந்து அங்கேருந்து வரும், சரியா?
புரியுது.
ஸோ அதனால் வந்து இவங்க வந்து யாரை எதிர்த்து வேணாலும் இது பண்ணுவாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா திருநாய் வழக்கு வருது, 3 நாளில் தீர்ப்பு சொல்லப்படுது, வழக்கு எடுக்கிறாங்க.
ம்.
எடுத்து நம்ம நீதிமன்றத்தை சொல்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தானே, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, கேஸை சரியான வழக்கறிஞரை வச்சு நீதித்துறையில் சரியான அப்ரோச் அப்படின்னா நிறையா செலவாகும்.
ம். ம். புரியுது.
அது எல்லாத்துக்குமே அவர்கள் தயாராக இருக்கக்கூடிய ஒரு குரூப். அதனால் ஆர்டரே மாற்றி வாங்கினாங்க 3 நாளில்.
ம்.
நாயை அடைச்சி போடக்கூடாது, அப்புறம் இது பண்ணக்கூடாதுன்னு எதாவது வாங்கினாங்க. இப்போ இங்கேயும் வந்து அந்த கும்பல் வந்து இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் யார் வேணாலும் யார் நாயை லவ் பண்ணுங்கள், மனுஷன் லவ் பண்ணுங்கள், பக்கத்து வீட்டு யாரை வேணாலும் லவ் பண்ணுங்கள், அது உங்களோட சுதந்திரம், உரிமை. ஆனால் உன் விரல் வந்து என் மூக்கில் வந்து படக்கூடாதுல்ல, அதுக்கு நீ எப்படி ஜவாப்தாரி ஆக முடியும்? நீ உங்கள் வீட்டில் நாய் வளங்க, உங்கள் வீட்டில் இப்போ அன்பாக வளங்க, அதுக்கு என்ன வேணாலும் பிரியாணி கூட 3 வேளைக்கு போடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் எங்கேயோ எவனோ கடி வாங்குறான், ஏதோ ஒரு நாய் கடிக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இவங்க வந்து பேசினாங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்.
பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்படுபவர்கள் வேறு, இந்த மாதிரி பண்ணுற கும்பல் வேறு, சரியா?
ம்.
இது வந்து ரொம்ப ஆபத்தான கும்பல். இந்த கும்பல் ஏற்கனவே வந்து என்னென்னா நாட்டு மாடுகளை அழிப்பதற்கு செய்த சதி. நாட்டு மாடுகளை அழித்து இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மாஃபியா கும்பலோட டையை போட்டு தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை வாங்கணும்னு முயற்சி பண்ணி கடைசியில் அது தடுக்கப்பட்டு மிகப்பெரிய போராட்டமாக, மக்கள் போராட்டமாக அது உருவெடுத்து வெடிச்சு சிதறிச்சு.
ம்.
இப்போ நாய் நாய் நீங்கள் சொல்லணும்னா அமெரிக்காவில் தெருநாய் இருக்கான்னு கேளுங்க அவங்ககிட்ட.
இருக்காது.
லண்டனில் இருக்கா தெருநாய்? அப்புறம் இங்கே எப்பட்றா வர்றீங்க நீங்கள்? அங்கெல்லாம் மனுஷனோட தான் நாய் இருந்துச்சுன்ற 2000 5000 வருஷம், 10,000 வருஷம், 1,00,000 வருஷமா.
ம்.
இப்போ ஏன் அங்கெல்லாம் இல்லை, இங்கே மட்டும் இருக்குது அப்படின்னா, வளரும் நாடுகளில் ஆட்டையை போடுறதுக்கு தான் அந்த கும்பல்கிட்ட காசை வாங்கிட்டு இங்கே ஒரு கும்பல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
புரியுது.
இதுதான் வந்து மிக கொடூரமான இது. இதெல்லாம் மத்திய அரசு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், இவர்களை நசுக்கி தூக்கி போடணும்.
Okay sir. ஓகே, இப்படி விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சி, அதுவும் கோபிநாத் தலைமையில் நடந்துகிட்டு இருக்கு. அதில் பேசிட்டு வந்துட்டாங்க, படவா கோபியாக இருக்கட்டும், அம்முன்னு ஒரு நடிகையாக இருக்கட்டும். திருப்பி வந்துட்டு நாங்கள் பேசாத கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுட்டாங்க, ஃபுல் வீடியோ போட முடியுமா அப்படின்ற ஒரு இது இருக்குது. பேசி முடிச்ச பிறகு அது பெரிய ஒரு ட்ரோல் ஆயிருச்சு. இப்போ குரல் கொடுக்குறது என்ன?
இல்லை, மக்களுக்கு தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. மக்கள் பெரும் மக்கள் கூட்டன்றது பெரிய கூட்டம் அது. இவர்கள்லாம் 4-5 பேர் காசை வாங்கிட்டு ஏதோ பேசுவான், இல்லைன்னா இப்படி ஏதாவது மாஃபியாக்கள்கிட்ட காசை வாங்கிட்டோ, இல்லை தேசத்தை காட்டி கொடுக்குறதுக்கு இந்த நாட்டை கைக்கூலிகள்கிட்ட காட்டி கொடுக்குற மாஃபியாக்கள், திருட்டு இப்போ இந்த கும்பல் தனியாக இருக்குது. நீங்கள் வந்து நாயை நேசிக்கிறது, பன்னியை நேசிக்கிறது, பூனையை நேசிக்கிறது வேறு. அது இயற்கையாக ஒரு மனிதன் ஒரு லவ் அப்படின்றது ஒரு இது பண்ணுற. பறவைகள் சில பேர் வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, பூனையை வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, இது வேறு. அடுத்தவன்ட்ட காசை வாங்குகிற கும்பல் இருக்குல்ல, தீவிர கும்பல். இந்த இந்திய மக்களை அடகு வச்சு இந்திய மக்கள்கிட்ட இந்திய அரசுகிட்ட மிரட்டி பணம் வாங்குறது, தடுப்பூசி போட சொல்லி நாய்க்கு தடுப்பூசி, அப்போ லட்சக்கணக்கான நாயை உருவாக்கி விட்டு அதுக்கு தடுப்பூசி போட்டு போயிருக்க கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதிக்கிற கும்பல். ஸோ இந்த கும்பலை கட்டுப்படுத்தணும். இதை மத்திய அரசு தான் கட்டுப்படுத்தணும்.
ஓகே சார், கோபிநாத் மேலே ஒரு பெரிய ஒரு மதிப்பு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த தமிழ் மும்மொழி கொள்கை அந்த இதுக்கும் வந்துச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய சப்போர்ட் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த டாக் லவர்ஸ்னு ஊரை ஏமாத்துறவங்களெல்லாம், ஏன்னா உங்கள் நாய் இதே தெருநாய் யாரையாச்சும் கிடச்சா அப்போ அது எங்கள் நாய் இல்லை அப்படின்ற சொல்கிறவங்களுக்கெல்லாம் பொழந்து எடுத்துட்டாருன்னே சொல்லலாம். எப்படி இருந்துச்சு சார் கோபிநாத்?
இல்லை, அது நான் நிகழ்ச்சியை நான் பார்க்கல. பட் என்ன நிகழ்ச்சி நடுநிலையாளர் அவர் பார்க்கும்போது எது நியாயம்னு தெரியும்ல, யாராக இருந்தாலும். ஆங்கரிங் பண்ணுறவங்களுக்கு தெரியாதா எது உண்மை எது பொய்ன்னு? ஸோ அந்த வகையில் அவர் வந்து இப்போ கேட்கும்போது இவர்களால் பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியலன்னா இப்போ கடிச்சு போகிறான்றாங்க. அப்போ இவனுக்கு நாய்க்கு என்ன இருக்குது வித்தியாசம் இருக்குது? கேஸ் போடுறேன்னா எவ்வளோ திமிரு இருக்கும். ஒரு வந்து ஒரு நிகழ்ச்சி தொகுப்பால் நீயும் பேசுகிற, எதிராக நீயும் பேசுகிற, நீ எதுக்கு போனாங்க? எதுக்கு போன? போய் தோற்றுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வழக்கு போடுறது, அவனை கொல்ல பார்க்குறது, அவனை கொலை மிரட்டல் விடுறது, இதெல்லாம் வந்து இந்த திருட்டு கும்பல் பண்ணுற வேலை. இந்த திருட்டு கும்பலை அடியோடு ஒழிச்சு கட்டணும். அப்போ தான் வந்து என்னென்னா இந்திய மக்கள் சுதந்திரமாக நிம்மதியாக வாழ முடியும். ஏன்னா மனுஷன் வாழ்கிறதுக்கு இங்கே வழி கிடையாது, இடம் இல்லை. நீ போய் பங்களா வீட்லேயும் கார்லேயும் ஒளிஞ்சிக்கிட்டு தெருநாயை பற்றி நீ ஆதரவாக பேசுகிற, அது யாரை கடிக்குது? உன்னையவா கடிக்குது? நீ வா போவோம், நீ நான் டாக் லவர் தானே, வா நைட்டு போவோம், ஒரு வாரம் வா, என் கூட வா, கூப்பிட்டு போகிறவனை எந்தெந்த தெருவில் வந்து உன்னை நாய் கடிக்குதா இல்லையான்னு பார்ப்போம், நான் சொல்கிற இடத்துக்கு நீ போ.
நைட்டு தான் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இதில் கோபி அவர் வந்து நைட்டு 10 மணிக்கு மேலே எதுக்கு வரீங்க அப்படின்னு கேட்குறாரு.
அவன் ஒரு மென்டலுங்க, ஒரு கூறுகட்ட கூ, அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவன் பேசுகிறான், நீ கேட்டுக்கிட்டு அவன்லாம் என்ன அர்த்தத்தில் நைட்டு 10 மணிக்கு மேலே போகிறான்னா இவன் என்ன, இவங்கெல்லாம் யார், எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரில. ஏன்டா அப்போ நைட் டியூட்டிக்கு போகிறவன் நைட்டு பூரா ECRலேயும் OMRலேயும் IT company திறந்து வச்சுருக்கான். அதெல்லாம் அவன்னா லூஸா? நைட்டு வாட்ச்மேன் வேலைக்கு போகிறவர் ஒருத்தர் போவார், 9 மணிக்கு மேலே தான் நைட் டியூட்டி, 10 மணிக்கு மேலே போவார். அவன்லாம் வீட்டில் இருந்து சொல்லி நீ சோறு போடுவியா இல்லை நீ சம்பளம் கொடுப்பியா? முட்டா பசங்க இவங்க, ஏதாவது ஒன்று பேசுகிறது தான்.
சார் நாட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, பாதுகாப்பு இல்லை, இங்கே பீகாரில் அப்படி ஒரு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு டாபிக்லாம் தேவை.
எவ்வளோ பிரச்சனை இருக்குது, 50% டேக்ஸை போட்டு அவன் தாலியை போட்டு அறுத்து வச்சுருக்கான் அமெரிக்காவிலேருந்து இருக்கு. இவங்க உட்காந்துட்டு நாயை வளர்க்குறேன், நாய் லவ்வரு, மண்ணாங்கட்டி லவ்வருன்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்கள மூலம் அடிச்சு துரத்தணும் இந்த ஊரை விட்டு, அப்போ தான் வந்து ஊர் உருப்படும்.
ரீசெண்டாக வந்து இந்த சோசியல் மீடியாலாம் வந்த பிறகு இந்த டாக் லவர்ஸோட அநியாயம் தாங்க முடியல சார். எல்லாரும் நாயை கட்டி பிடிச்சிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை காருக்குள்ளே நாயை ஏற்றிட்டு போகிறது, இல்லைன்னா ஒரு நாயை பார்த்தா சாப்பாடு போட்டு அதை ஒரு ரீல்ஸாக போடுறது, அதெல்லாம் ரொம்ப அநியாயம் ஆயிடுச்சு சார். அதுவே இது
இல்லை, அது வந்து என்னென்னா அவன் காரு அவன் கூப்பிட்டு போகிறான்றதை தாண்டி அது வந்து நம்ம கேட்க முடியாது. அவன் வீட்டில் வளர்க்குறான், அதை வாங்கி கொடுக்குறான்னா அவன்கிட்ட காசு இருக்குது, கொளுத்து போய் தர்றாங்க, வாங்கி போடுறான், அது அவன் இஷ்டம், அதை நம்ம கேட்க முடியாது. அடுத்த விதத்தில் அவன் வந்து தலையிடுறதும் கருத்து சொல்கிறதும் தான் அவனை அடிச்சு துரத்தணுன்றது. தெருநாயை பற்றி பேசுகிறதுக்கு இவனுக்கு எந்த அருகதையும் கிடையாது. இவன் வீட்டு நாயை வந்து வளர்க்குறதோ அது அவன் இஷ்டம். அவன் நாய் வளர்க்கலாம், பேய் வளர்க்கலாம், எது வேணாலும் வளர்க்கலாம், அது அவன் காசு போட்டு போடுறான். ஆனால் வந்து என்னென்னா வேறு வந்து மித்தவர் பாதிக்கப்படுபவர்களுக்கு எதிராக முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு கிடையாது. ஸோ அது வந்து இவன் வளர்க்கலாம், இவன் எல்லாமே கலப்பின நாய்கள், அது நாய் கிடையாது. அது இவன் வீட்டில் வளர்க்குறது எதுவுமே நாய் இனமே கிடையாது. அந்த இதில் வரும், அந்த அந்த ப்ரீடில் இதுவுமே தவிர இது வந்து இந்த கிராஸ் ப்ரீடை வச்சு மாஃபியாக்கள் தயாரிக்கிறது தான் அந்த நாய்கள் தான்.
புரியுது.
கொடூரமான நாய்களை தயாரித்து பல லட்சம் அழகான நாய் அப்படி இப்படின்னு சொல்லி, அழகாக இருந்தால் தானே காசு கொடுத்து வாங்க, 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சத்துக்கு நாய் விற்கும். நாய்க்கு 5 லட்ச ரூபாய்க்கு என்ன இருக்குது? ஸோ அதை வாங்கி அது கொழுப்படுத்தவன் காசு இருக்கவன் பண்ணிட்டு போகிறான், அது அவன் இஷ்டம். ஆனால் அவன் வந்து தெரு நாய்க்கெல்லாம் கருத்து சொல்கிறதுக்கு அவனுக்கு உரிமை கிடையாது. அவன் நாய் எவனா வந்து கேட்டான்னா, இல்லை அவன் வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னான்னா வழக்கு போடு, எதை வேணாலும் பண்ணிட்டு போ. தெருநாய்க்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இல்லைன்னா நீ தெருவுக்கு வா, வா டெய்லி ஒரு ரவுண்டு போ, 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் உனக்கு டியூட்டி, வா உங்கள் சங்கத்துலேருந்து வாங்க, நான் சொல்கிற 4 தெருவில் நீ நடந்துட்டு வண்டி ஏறி வீட்டுக்கு போயிரு, அப்புறம் நீ நாயை பற்றி தெருநாயை பற்றி பேசு அப்படின்ற மாதிரி தான் பேசு.
சார், இந்த நாய்க்குன்னு இப்போ ஒரு நிறையா அந்த பாதுகாப்புக்குன்னு தனியாக ஒரு ஃபவுண்டேஷன் அது மாதிரிலாம் ஆரம்பிச்சு நிறையா ஃபாரின்ல இருந்து அந்த இதுவும் நடக்குது. அது தமிழ்நாட்டிலையும் நடக்குதா சார்?
ஆமாம், எல்லாமே அவங்களுக்கு பாதுகாப்பே இங்கே வேறு இடத்துல மாஃபியாட்ட இருந்து தான் வருது பெரும்பாலுமே.
ஓகே. அதை வச்சு சம்பாதிக்கிற குரூப்ஸ் இருக்கு.
எல்லாரையும் நம்ம எல்லாருமே மாஃபியான்னு நம்ம சொல்ல முடியாது. டாக் லவர்ஸும் இருக்காங்க, மாஃபியாக்களும் இருக்காங்க. மாஃபியா காசு கொடுத்து வச்சுருக்க அமைப்புகளும் இருக்குது. அவன் அங்கேருந்து கையை காட்டினானா இவன் இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவான், ஹைகோர்ட்டுக்கு போவான். அவனுக்கு பணம் அங்கேருந்து வரும். இவனுக்கு ஒரு 10 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ணான்னா அவனுக்கு 50 கோடி கிடைக்கும் லாபம். ஸோ அவனோட கைக்கூலியாக இவன் இருப்பான், இவனுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கும்பலோட சேர்ந்தவங்க தான் இவங்களாம். இவங்க வந்து கணக்கு எடுத்து இவன் யார், இவனோட லிங்க் என்ன, எந்தெந்த நாட்டோட இவனுக்கு தொடர்பு இருக்குது, எங்கேருந்து இவனுக்கு பணம் வருது அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய விசாரணையும் வழக்கையும் போட்டு எல்லாம் பண்ணணும்.
ஓகே. சார், இதனால என்ன பிஸ்னஸ் இருக்குது? இப்போ நாய் மாடுனா மாட்டுப்பால் அப்படின்னு மாடுல சாணி, கோமியம் எல்லாமே ஒரு பிஸ்னஸ் இருக்குது. நாய் மூலியமாக இப்படி பிஸ்னஸுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு?
அதான் நாய், ஒரு நாய் 2 மாடே 2 லட்சம் கிடையாது, நாய் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா நாயெல்லாம் இருக்குல்ல, அப்புறம் என்ன பிஸ்னஸ்ன்னு கேட்குறேன்.
ஓ, தெருநாயை வச்சும் இப்படி வெளியில் விற்கிறது.
தெருநாய் இல்லைவா விற்கிறப்ப பெரிய நாய் சொல்கிறேன், காஸ்ட்லி ப்ரீடு இருக்குது.
ஓகே. பிரீட்ஸ். ஓகே.
தெருநாய்க்கு தடுப்பூசி போடுறதுல கோடிக்கணக்கில் மாஃபியாக்கள் சம்பாதிப்பாங்க.
ஓகே.
நாய்க்கு தடுப்பூசின்னு நான் அது கவர்மெண்ட் போடும், கவர்மெண்ட் ஒரு அமௌண்ட்டை போட்டு போயிடுவாங்க. மனுஷனுக்கும் ராபிஸ் வராமல் தடுக்கணும் தடுப்பூசி சொல்லி லட்சக்கணக்கான பேர் தடுப்பூசி போட்டு அமௌண்ட் அடிச்சு போயிடுவாங்க.
புரியுது. உயர்நீதிமன்ற கோர்ட் தீர்ப்பு கொடுத்தவர் சொல்கிறாரு, 3 நாளில் வந்து இத்தனை வருஷம் நான் பணி பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த 3 வருஷம் நாய்க்கு தீர்ப்பு கொடுத்த மூலியமாக நான் பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு அவரே ஒரு இதை பதிவு பண்ணி உச்சநீதிமன்றம்.
இல்லை, அதெல்லாம் இதெல்லாம் வந்து இது என்னத்தை நம்ம சொல்கிறது, கோர்ட்டுடைய இதை நம்ம இது பண்ண முடியாது. இது என்ன இப்போ ஃபேமஸ் எதில் வேணாலும் ஆகலாம். அதுக்கு என்ன, அதெல்லாம் அந்த தொழிலெலாம் பண்ண முடியுமா? 3 நாளில் இல்லை, 3 மணி நேரத்துலேயே ஃபேமஸ் ஆகிடலாம். அப்படிலாம் சில மேட்டர்லாம் இருக்குது. ஸோ அப்படி ஆயிட முடியுமா? அப்போ இதெல்லாம் வந்து காலத்தின் கட்டாயம், என்ன பண்ணுறது, நம்ம தலைவிதி.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.